வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பொறாமைப்படும் அளவுக்கு ஒளிர்ந்த அதிமுகவா இன்று ஏளனம் பேசும் அளவுக்கு உள்ளதா? சசிகலாவின் வேதனை. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது பொறாமைப்படும் அளவுக்கு ஒளிர்ந்த நம் இயக்கமானது இன்றைக்கு ஏளனம் பேசும் அளவுக்கு இருப்பது மிகவும் வேதனை அளிப்பதாக சசிகலா அவர்கள் தெரிவித்திருந்தாராம். எனவே தமிழக மக்களை நலன் காக்கும் ஒன்றுபட வலிமைமிக்க அதிமுக தான் ஒரே தீர்வு என சசிகலா அவர்கள் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். அதாவது இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், தொண்டர்களுக்கான இயக்கமாகவும் ஏழை எளிய மக்களுக்கான ஒரு இயக்கமாகவும் இரு பெரும் தலைவர்களின் தலைமையில்தான் அதிமுக சிறப்புடன் செயலாற்றி வந்தது. ஆனால் அதிமுகவை தோற்றுவித்து தொடர் வெற்றிகளை எல்லாம் பெற்று 10 ஆண்டுகளுக்கு மேலாக இத்தமிழ் மண்ணில் மக்களுக்கான மகத்தான நல்லாட்சியை கொடுத்து வருவது எம்ஜிஆர் புரட்சித் தலைவரின் மறைவுக்கு பிறகு கூட மாற்றார் பலரும் இனி அதிமுகவில் இன்னும் இயக்கமே இருக்காது, அது சிதறுண்டு விடும் என கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். இதே தாயகம்தான் இருக்கிறேன் என கட்சியும் கட்சி தொண்டர்களையும் தமிழக மக்களையும் காப்பேன் என சூளுரை துரோகிகளின் விரோதிகளெல்லாம் சதி செயல்களெல்லாம் துணிச்சலுடன் முறியடித்து சுமார் 35 ஆண்டுகளாக கழகத்தை கட்டி காப்பாற்றி சேதாரமின்றி வளர்த்தெடுத்த 6 முறை தமிழ்நாட்டின், அதாவது சொல்லப்போனால் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று அனைத்து தரப்பு மக்களின் ஏகோபித்தை பாராட்டுகளை எல்லாம் பெற்ற ஒரே கட்சி தமிழகத்தில் அதிமுக கட்சி என்று சசிகலா அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி இன்றைய நிலைமை வேறாக உள்ளது என்றும் ஆண்டுகளை கடந்தும் அதிமுக நின்று நிலைத்திருக்கும் அண்ணாவின் உருவம் பொறித்த கொடி எங்கும் எங்கும் எப்பொழுதும் பட்டொளி வீசி பறக்கும் எம்ஜிஆரின் கூறினாராம். இன்னும் 100 ஆண்டுகள் கடந்தும் கூட மக்களுக்காகவே இயங்கும் இயக்கம் என்றும் ஜெயலலிதா சட்டப்பேரவையில் சூழலித்தார். ஆனால் இன்று நிலைமை வேறாக உள்ளதாம். நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியுமே பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு ஒளிர்ந்த நம்ம இயக்கம் இன்றைக்கு ஏளனம் பேசும் அளவிற்கு இருப்பது மிகவும் வேதனை அளிப்பதாகவும் சசிகலா அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, மனச்சார்பந்த மறந்த கருத்து வேறுபாடுகளை நமது கடந்த கட்சி முக்கியம், கட்சியின் நலம் முக்கியம், கட்சியின் எதிர்காலம் முக்கியம் என்றும் கட்சியின் வெற்றிக்கே முக்கியம், அந்த வெற்றி திமுக என தீய சக்தியை வரும் சட்டமன்ற தேர்தலில் வீழ்த்துவதுதான் நமது குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்று அதிமுக தொண்டர்களுக்கெல்லாம் சசிகலா அவர்கள் ஒன்றை செய்திகளை வெளியிட்டாராம். அதாவது எந்த ஒரு திமுக ஆட்சி அதிகாரத்திலும் அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் பாடுபட்டார்களோ அந்த திமுக மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய சூழலை நாம் உருவாக்கி விடக்கூடாது என்பதுதான் சசிகலாவின் கருத்தாக பேசப்பட்டு வருகிறதாம். மேலும் இதனைத் தொடர்ந்துதான் கட்சியின் நலன் கருதியும் தமிழக மக்களின் நலன் கருதியும் தான் இதுதான் வரை ஒவ்வொரு முடிவுகளையும் நான் மேற்கொண்டு வருகிறேன். அது மட்டுமின்றி 2021 சட்டமன்ற தேர்தலில் போது கூட அதிமுக வெற்றி பெற என்னால் எந்தவித இடையூறும் ஏற்படவிடக்கூடாது என்றதுக்காக தான் தேர்தல் களத்திலிருந்தே ஒதுங்கியிருந்து அமைதியாகத்தேன். ஆனால் அதிமுக வெற்றி பெற முடியவில்லை. அதன் பிறகு நடந்த எந்த ஒரு தேர்தலிலும் அதிமுக இதுவரை வெற்றி பெற முடியாமலே இருப்பது மிகவும் வேதனை அளிப்பதாம். ஆனால் இதை இப்படியே இனிமேல் வேடிக்கை பார்ப்பது நம் இருவரும் தலைவர்களுக்கும் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய துரோகமாக கருதப்படுகிறதாம். மேலும் தமிழக மக்களுக்கு நாம் செய்கிற ஒரு மிகப்பெரிய அநீதியாகவும் இதை பார்க்கப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.